எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு சிறிய தலைப்பு. எங்கள் ஜனாதிபதி அனுர குமார அவர்கள் ஆற்றிய உரை பற்றிய ஒரு கருத்து. அதாவது இந்த தேர்தல் ஜனாதிபதி ஆக முதல் அவர் அந்த திகதி குறிப்பிடையில் நான் நினைக்கிறேன், அந்த கொரோனா காலத்தில் அதுக்கு பின்பு, அதாவது ரணில் அவர்கள் பிரதமராக இருக்கிற போது ஒரு விவாதம் நடக்கிறது. அதை பற்றி, அதாவது ரணில் அவர்கள் கேலி செய்ததாக அந்த தலைப்பை போட்டிருக்கிறார். தமிழ் கோல்டன் புக் என்ற நண்பர் ஒரு நீண்ட காலமாக ஒரு வருடம் நினைக்கிறேன் அந்த அளவில் அவர் பதிவுகள் போட்டுக்கொண்டு வாரார். அவர் வந்து விசேடமாக இதை எல்லாரும் கேளுங்கள் என்று சொல்லி ஒரு தலைப்பில் போட்டிருந்தவர்கள். அதாவது ரணில் அவர்கள் பழைய பிரதமராக இருந்தபோது அவர் கேலி செய்ததாக அந்த தலைப்பு வரும். இப்போ அவர் போட்டு இப்போ ஒரு கிழமை ஆயிட்டது. 40,000 பேருக்கு மேல் மக்கள் பார்த்திருக்கிறார்கள். அதை பற்றி சிறிய குறிப்பை நான் சொல்லலாம் என்று தான் இந்த விடயத்துக்கு வாரன். அதாவது அந்த காலகட்டத்தில் ஜனாதிபதியாக முதல் அவர் எவ்வளவு வீச்சாக, மிக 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 அறிவாக, மிக தெளிவாக, அதை விட இந்த தெளிவு அறிவுன்றதுக்கு கடந்த அந்த ஆதங்கம், அந்த ஒரு நாட்டு மக்களில் அவர் கொண்ட மிகப்பெரிய அக்கறை. நீங்கள் எங்கே நான் நினைக்கிறேன், பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் அல்லது அறிஞர் அண்ணா காலத்தை விட அவர்கள் கொண்ட ஆக்ரோஷமான கருத்துக்களை கடந்து இவர் இதுவரைக்கும் என்னால் காண இல்லை. ஒரு அதிசய பிறவியாக நான் அந்த வீடியோவை நான் பார்த்தா பிறகு மேலும் அவரை பற்றி நான் பல பதிவுகள் போட்டிருந்தாலும் அனுர அவர்களை பற்றி மிக மிக வித்தியாசமாக அதில் கதைக்கிறார். இது நீங்கள் எல்லாருமே பார்க்கணும். மொத்தமாக அவருடைய மேதின பேச்சாக இருக்கலாம், பல்வேறு உரைகள் வந்து 50 வீதமான என்ன நான் தெரிந்த வரைக்கும் 50-60 வீதமான மக்கள் பார்க்க இல்லை இலங்கையில். எப்படின்னு சொன்னால் அந்த தொடர்புகள், ஊடக தொடர்புகள் அல்லது அந்த கேன்போன் ஸ்மார்ட் போன் இல்லாதால் யூடியூப்பில் பார்க்க இல்லாத கஷ்டங்கள் பற்றி, கரண்டு இப்படியான சில விஷயங்களால் அங்கே உள்ளவர்கள் பார்க்க இல்லை என்றது தெரியும். டிவியில் வந்து சுருக்கமாக தான் போடுவார்கள், முழு பேச்சுக்களும் போடாமல் இருப்பார்கள். அப்போ அதால் வந்து இல்லாமல் இருக்கும். அப்போ எனவே வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்னு சொல்ல வாரன். மற்றது வந்து அந்த பேச்சில் ஒரு நையாண்டித்தனமாக நீங்கள் நாடாளுமன்றத்தை எடுத்து நடத்தி காட்டுங்க பார்ப்போம் என்று அனுராக்கு கட்டளை இடுகிறார். அதே வேளையில் நீங்கள் நோபல் பரிசு நாட்டை நடத்தி நல்ல நிர்வாகம் செய்து நோபல் பரிசு பெறப்போறீங்களா என்று ஒரு நகைச்சுவைத்தனமாக எள்ளி நகையாடுற விதமாகவும் பேசப்பட்டிருக்கிறது. இப்போ அண்மையில் அவர்கள் கைது செய்யப்பட்டு இந்த பிரச்சனை ஒரு பக்கம் ஓடுது, மற்ற பக்கம் வந்து அவர் ஜனாதிபதியாகி இருக்கிறார் என்றது மிகவும் நம்ப முடியாத ஒரு அற்புதமான விஷயம். இந்த உரையாடல் மூலம், இந்த உரையாடல் காலத்திலேயே அவர் மிக மிக ஒரு தரமான உரையை அதில் விவாத நாடாளுமன்றத்தில் அந்த விவாதம் போகுது. அதைத்தான் அவர் இப்போ போட்டிருக்கிறார். அதுக்கு பேர் மீண்டும் சொல்கிறேன், தமிழ் கோல்டன் புக். அது அவர்தான் கூடுதலாக தேர்தல் பிரச்சார காலங்களிலும் சரி, தேர்தலுக்கு பிறகு இன்ற வரைக்கும் தமிழ் மொழிபெயர்ப்பை உடனுடனே செய்து அவர் நேரடியாக தாரார். அது ரூபாவாணியிலே அதிலும் மற்றது சக்தி டிவியிலும் அது முழுசாக வரும். அதை தவற விட்டவர்கள் அதுக்கு பிறகு தொடர்ந்து அதை விட இவர் ஏற்கனவே பேசிய பல்வேறு விஷயங்களை அவர் தொடர்ந்து கதைக்கிறார். அதுதான் அது நாங்கள் பார்க்காதது. இப்போ நீங்கள் ஒரு காலத்தில் பார்த்துருப்பீங்க, ஜனாதிபதி தேர்தலுக்கு வர முதல் அந்த பிரச்சார காலத்தில் பதுளையோ அல்லது கண்டியிலோ தெரியாது, மலைநாட்டு மக்கள் ஒரு தாயும் தகப்பனும் முன்னுக்கு நிற்பார்கள், பின்னுக்கு 2-3 பிள்ளைகள் நிற்பார்கள். அவருடைய காலை பாருங்கள், விறகு தடி, காஞ்ச விறகு தடியாக இருக்குமென்று மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு ஆதங்கப்பட்டு மிகவும் ஆக்ரோஷமாக அதை சொல்லியிருப்பார். அதே மாதிரி நீங்கள் நூல் நிலையத்துக்கு வந்தோம்னு சொன்னால் நாட்டின் மொத்த மொத்த நூல் நிலையங்களுக்கு ஒதுக்கிய பணத்தில் யாழ் மாவட்டத்தில் யாழ்ப்பாண நூலகத்துக்கு ஒதுக்கியது 10 கோடி, மற்றது நாடு முழுவதுக்கும் 20 கோடி. அப்போ பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் உண்டு. அப்படி என்றால் அதை அந்த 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 எரிக்கப்பட்ட நூல் நிலையத்துக்கு அவர் கொடுக்கணும் என்ற அந்த ஆதங்கமும் மேலும் அதை முன்னேற்றணும் என்றதை இது சொல்லியிருக்கிறார். அதுக்கு சில பேர் இது என்ன சின்ன காசுன்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் கதைச்ச கேலித்தனமான இன்றைய பாராளுமன்ற உறுப்பினரும் இருக்கிறார். நான் அதுக்குள்ளே போகவே இல்லை. ஆனால் இவர் ஒரு மிக மிக வித்தியாசமான ஒரு பேச்சை அந்த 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 பதிவில் நீங்கள் பாருங்கள். நான் சொன்ன முகவரிக்கு போய் அவர் மூலம் அந்த பதிவை கேட்டு பாருங்கள். அது தொடர்ந்து ஒவ்வொரு விஷயமும் அழகாக சொல்கிறார். மற்றது உண்மையிலேயே நாங்கள் இவரை நீங்கள் தமிழர் பார்க்கல பார்க்குற பார்வைகள் பலவிதமாக இருக்கும். என்னுடைய பொறுத்தவரையில் இந்த நாடு இலங்கை என்ற நாடு இங்கே ஒரு தேசத்தில் கியூபாவுக்கு பக்கத்தில் இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அங்கே ஒரு சிங்கள மொழியில் அந்த தலைவர் அங்கே உரையாற்றினா நாங்கள் என்ன சொல்லுவோம்? எங்களுக்கு அந்த பிரச்சனைகள் அதுகள் இல்லாத ஒரு இடத்துல அது இருக்குது இருந்தது என்று வச்சு பார்த்தா உண்மையாக மிகப்பெரிய இடத்துல வச்சு பார்ப்பீங்க, நாங்கள் எல்லாரும் பார்ப்போம். ஸோ இதில் என்னென்னா அந்த சிக்கலால் சில பேர் தமிழ் இன பிரச்சனை வந்ததால் அந்த அந்த சில வித்தியாசங்களை நாங்கள் வச்சுருக்கிறோம். ஆனால் நான் கூடுதலாக அபிவிருத்தியை தான் பார்க்குறேன். நான் முதலில் சொன்னபடியாக அபிவிருத்தி, இந்த நாட்டை அபிவிருத்தி அடைகிறதுக்கு மிக கிடைச்ச ஒரு வரம் அந்த இவர் இருக்கும் காலத்தில் நாடு நிச்சயமாக அபிவிருத்தி அடையும். தொடர்ந்து அடுத்த தேர்தலில் இவர் வெற்றியை பெறணும் என்று சொல்லி எல்லாரும் இன்றைய கதைக்க வழிகிட்டிருக்கணும். இன்றைக்கு நடக்கிற ஊழல் பிரச்சனை உங்களுக்கு எல்லாரும் தெரியும். எல்லாருமே அந்த மிகப்பெரிய ஊழல், இந்த கஞ்சா போத வஸ்துகள் அதுக்கான நுவரெலியால் அது பிடிபட்டது என்று சொல்லி நிறைய இந்த வாரம் நிறைய போய்கொண்டிருக்கிறது. உண்மையில் இந்த ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கம் வரும்போது நாடு மிக வேகமாக அபிவிருத்தியில் வரும். லஞ்சம் ஊழல்கள் கொடுக்கக்குள்ள களவுகள் தவறுகள் எல்லாமே நடக்கும். உண்மையாக நாடு முழுவதும் ஒரு களவு நடக்கும் என்று சொன்னால் லஞ்சத்தை கொடுத்து தப்பிக்கொள்கிறார்கள். அப்போ அந்த களவால் எத்தனை மாடு என்ற கணக்கு வடக்கு கிழக்கில் தினமும் 3 மாடு களவு போகுது. களவு போனால் வச்சிருக்க மாட்டாங்க, இறைச்சி அடிச்சிருவினோம். அப்போ பசுமாடுகள் இறைச்சி அடிக்கப்பட்டால் நாட்டின் தேசிய வருமானம் உற்பத்தி எல்லாம் வீழ்ச்சி அடையும். அதே மாதிரி தான் எல்லாமே களவுக்குள்ள தங்கி இருக்குது. களவு ஒரு விவசாய உற்பத்தி பொருளை களவெடுத்தால் விவசாயம் நடக்காது. கோழி வளர்க்க, ஆடு வளர்க்க, மாடு வளர்க்க மக்கள் பயப்படுறார்கள். ஏனென்றால் கோழி வளர்த்தா களவு போயிடும், ஆடு வளர்த்தா ஆட்டை பிடிச்சி கொண்டு போயிடுவார்கள், மாட்டை பிடிச்சி கொண்டு போயிடுவார்கள். எனவே உற்பத்தியில் மக்கள் ஈடுபட இல்லாமல் இருக்கிறது. எனவே வந்து இந்த ஊழல் கீழ் அடிமட்டத்தில் இருந்து மேல்மட்டம் வரைக்கும் எல்லாமே அவர் கையாண்டு கொண்டு நீதிமன்றம் அரசு, இந்த NPP அரசு நீதிமன்றத்தை சரியான முறையில் வழி நடத்தி கொண்டு அது சரியான ஒரு இதில் போகிறது எங்களுக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சியானது. ஒரு நாடு அபிவிருத்தி அடைய போகுது என்றது வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது 1970ஆம் ஆண்டு பதவிக்கு வந்த அரசில் மிக முக்கியமான அமைச்சராக இருந்தவர், நிதியமைச்சராக இருந்தவர் NM Perera அவர்கள். அவர் காலத்தில் அந்த ஆட்சியை வந்து 77ஆம் ஆண்டு புதுசாக வந்த அரசு, அந்த அரசில் பிரதம இருந்தவர், முக்கியமானமாக இருந்தவர்கள், அதனுடைய ஜனாதிபதி உங்களுக்கு தெரியும். அது மக்களுக்கு ஒரு பேக்காட்டல்னு சொல்லலாமா அந்த சொல். அதாவது மக்கள் வந்து அறிவில் சிந்தனையில் இல்லாததால் அந்த 1970-77 காலப்பகுதியில் இருந்த அருமையான ஒரு புதிய கல்வி திட்டம் தொடக்கம், இறக்குமதிகள் கட்டுப்படுத்தப்பட்டு உள்நாட்டு உற்பத்தி செய்து 76ஆம் ஆண்டு தேசிய வருமானம் வந்து இருப்பில் வந்து கொண்டிருந்த காலம், 500 மில்லியன் அளவில் இருப்புக்கு வந்த காலம் அது. அப்படி வளர்ந்து கொண்டு வரத்தான் 77ஆம் ஆண்டு வந்த அரசு படுமோசமாக இப்போ தாராள இறக்குமதியையும் திறந்த பொருளாதார கொள்கையும் கொண்டு வந்து நாட்டை மிக வறுமைக்கு தள்ளி இந்த வரைக்கும் அந்த நிலைமைக்கு கொண்டு போனது உங்களுக்கு தெரியும். எனவே அதே போன்ற ஒரு அரசு இன்றைக்கு NPP அரசு வந்திருக்கிறது. பாரிய அளவில் அபிவிருத்தி அடைக்கிறது. நாங்கள் நாட்டு மக்கள் எல்லோரும் ஒத்துழைக்கிறதன் மூலம் நாங்கள் இந்த அபிவிருத்தியை வென்றெடுக்க முடியும். கிளீன் ஸ்ரீலங்கா மூலம் ஒவ்வொரு பிரசையும் 18 வயதுக்கு மேற்பட்ட எல்லோருமே நாங்கள் ஒவ்வொன்றிலும் கரிசனையாக அக்கறையாக இருந்தால் நிச்சயமாக அந்த அபிவிருத்தி அடைய முடியும். உண்மையாகவே எத்தனையோ வளர்ந்த நாடுகளில் நீங்கள் இங்கே வர சிறுவர்களுக்கான உதவிகள், வளர்ந்த இளம் பிள்ளைகளுக்கு, படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுப்பனவுகள் எல்லாமே பார்க்கல மிக மிக அடி மட்டத்தில் கீழே தான் நாங்கள் வாழுகிறோம். எனவே வந்து இந்த புதிய அரசு மூலம் ஒரு பொருளாதார முன்னெடுப்புக்கு நாங்கள் எல்லா வழியிலும் ஒத்துழைக்க வேண்டியிருக்கிறது. அதை நாங்கள் எல்லாரும் செய்தோம் என்று சொன்னால் நல்ல நிலைக்கு வரலாம். அடுத்தது இந்த சில சில குற்றங்களை சொல்லுவார்கள். அந்த குற்றங்கள் உண்மையிலேயே இப்போ முதல் நான் பேசியபடி, அதாவது நாட்டில் ஒரு இப்போ வரப்போகிற காலபோகம், இப்போ வெள்ளப்பெருக்கு வந்தால், இப்போ கடந்த வருடம் நெல் இல்லையண்டு அரிசி இல்லையண்டு கஷ்டப்பட்டார்கள் சொன்னார்கள். ஆனால் அந்த அரசாங்கமாக அது பழைய அரசாங்கத்தில் தான் காலபோகம் ஆரம்பத்தில் செப்டம்பர் அக்டோபரில் விதைப்புக்கு வரணும். அதே மாதிரி இந்த வருடம் விவசாய கடன்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பசல மானியங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வரப்போகிற காலபோகம் மிக மிக உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு விடயத்தில் இருக்குது. அதாவது வறட்சியும் மழையும் வெள்ளப்பெருக்கும் ஒரு நல்ல நிதானமான நிலையில் இருக்குமா இருந்தால், வெள்ளப்பெருக்கு இல்லாமலும் வறட்சி இல்லாமலும் இருந்தால், இந்த காலபோகம் வந்து நல்ல முறையில் நடக்குமா இருந்தால், அரிசி நியாயமான விலை என்றதை விட நியாயமான விலையோட தாராளமாக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு நல்ல முறையில் வரணும் என்று நாங்களும் நினைச்சுக்கொள்கிறோம். அதோட இவருடைய இந்த முக்கியமானது நான் அதில் சொல்ல வந்தது, இந்த பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை மிக அபூர்வமானது, மிக வித்தியாசமானது. எல்லா உரைகளும் அருமையானது. அதில் இந்த உரை ஒரு நாடாளுமன்றத்துக்கு வர முதல், ஜனாதிபதியாக முதல் எவ்வளவு தூரம் ஆக்ரோஷமாக, ஏன் இந்த மற்ற எம்பிக்கள், தமிழ் எம்பிக்களோ ஏனைய எம்பிக்களோ வந்து பாரதூரமாக இந்த ஊழல்களையோ இந்த நாடு அபிவிருத்தி அடையணுன்ற மிக அவசரமோ சிந்தனையோ இல்லாதவர்களாக இருந்தார்கள் என்றது எனக்கு விளங்கையில். இரண்டா இவர் நிறைய வாசிச்சிருக்கிறார், நிறைய படிச்சிருக்கிறார், நேர்மையான குணம் இருக்கிறது, இந்த அற்புதமான ஒரு நல்ல இரக்க குணம் இருக்கிறது. அந்த எல்லாம் சேர்ந்து அவருக்கு ஒரு பொருத்தமாக வந்திருக்கு. நீங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள 200 நாடு, ஏறக்குறைய 200 நாடு இருக்குண்டா, ஒவ்வொரு ஜனாதிபதிகளையும் பற்றி ஒரு ஆய்வு செய்து பாருங்கள். ஏனெண்டா அவர்கள் இப்படி பேசல. வளர்ந்த நாடுகளில் அந்த பேச்சினுடைய தேவை இல்லாமல் இருக்கும், அதால் பேசாமல் இருப்பார்கள். ஆனால் அன்றைய வளர்முக நாடுகளாக இருந்து வளராத நாடுகளாக இருக்கிற ஜனாதிபதிகள், பிரதம மந்திரிகளுடைய பேச்சுக்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக அவர்கள் வந்து இப்படியான ஒரு பேச்சை காண முடியாது. சில பேர் பேச்சு என்ன பேச்சு செயலில் காட்டணும் என்றுவார்கள். பேச்சில் தான் மிக முக்கியம் இருக்கிறது. ஏனென்றால் அந்த பேச்சு எப்படியானதுன்னு நாங்கள் பார்க்கணும். அன்பானது, இரக்கமானது, அறிவானது, பொருளாதார விழிப்புணர்வு கொண்ட ஒரு பேச்சுன்றது உங்களுக்கு வடிவாக தெரியும். அப்போ அந்த பேச்சை கேட்க கேட்கத்தான் மக்கள் வந்து ஒரு உற்சாகம் அடைஞ்சு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி ஒரு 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 வளர்ச்சிக்கான பாதையை அவர் உற்சாகப்படுத்துகிறார் மக்களை. இன்னும் ஒவ்வொரு வகுப்புகளுக்கும் பேசணும். நாங்கள் அதை பற்றி நான் ஒரு தடவை எழுதியும் அனுப்பியிருக்கிறேன். 18 வயதுக்கும் 65 வயதுக்கும் விடப்பட்ட உழைக்கும் மக்களுக்காக அவரால் உரையாற்ற மேலும் ஒரு 1000 மாணவர்களை, உயர்தர மாணவர்களை அழைத்து வந்து ஒரு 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 வகுப்பறையில் 1000 பேர் இருக்கிற ஒரு ஹாலில் ஒரு இதில் வந்து அவர் உரையாற்றணும், உரையாற்றுவார். மற்றது அவருடைய அந்த உற்சாகத்தை நீங்கள் பார்ப்பீங்க. எளிமையான எளிமை, அதாவது சோசலிச சிந்தனை அவர் நிறைய வாசித்தபடியாக எளிமை, உடை நடை உடை எல்லாம் வந்து எளிமையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் சேர்ந்த ஒரு மொத்த வடிவமாக நீங்கள் உலகத்தில் இப்போ பார்க்க மாட்டீங்க. நான் நினைக்கிறேன் செகுவாரா, பிடல் காஸ்ட்ரோவுக்கு பிறகு இவரைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்று தான் என்னுடைய இது. உண்மையாகவே ஒரு நல்ல வளர்ச்சியை நாங்கள் அடையலாம். அந்த பேச்சையும் கேளுங்கள். தொடர்ந்து உங்களோட சிந்தனைகளை என்னுடைய இந்த பதிவுகளில் நீங்கள் கீழே கொமெண்டில் எழுதுங்க, மற்றவருக்கும் கொடுங்க, மற்றவருக்கு பார்க்க உங்களுடைய உதவி மூலம் மற்றவர்கள் பார்க்குறதுக்கு நீங்கள் வசதி செய்து கொடுங்கள் என்று கூறிக்கொண்டு மிகச் சுருக்கமாக நான் இதை விரும்புகிறேன். உண்மையாகவே இந்த விபத்து அது முடிக்க முதல் ஒரு சிறிய குறிப்பையும் சொல்கிறேன். இன்றைக்கு இந்த விபத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் அதை பற்றி ஒரு பதிவு முதல் பல தடவை போட்டிருக்கிறேன். அதை வந்து இனியும் விபத்துகள் நடந்தால் நாங்கள் கவலைப்படணுமா இல்லையான்ற ஒரு கேள்விக்குறியாயிட்டுது. ஏனெண்டா ஒரு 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 சுற்றுலா போகிறவர்கள் கூட அந்த டிரைவருக்கு எத்தனை வயது, மது அருந்துறவரா, குடி ஓடுவாரா, என்னமே இல்லை. மற்ற ப்ரைவேட் பஸ்ஸை நீங்கள் பிடிக்கிறீங்க. ப்ரைவேட் பஸ் வந்து அவர்கள் லாப நோக்கம் அந்த செலவுகளை பிரேக் இல்லாமல் இருந்ததாம். பிரேக் இல்லாமல் ஓடித்தான் இப்போ 15 16 பேர் இறந்தது. அப்போ பிரேக் இல்லாமல் ஓடுற அளவில் அந்த பஸ்ஸுண்டா அவ்வளோ தூரம் மிச்சம் பிடிக்கிறார்கள். அதாவது அப்படி அப்போ நீங்கள் சிடிபியில் ஏறணும், சிடிபியிலும் கவனம் எடுக்கணும். அப்போ மக்களுக்கு நாங்கள் திரும்ப திரும்ப இதை சொல்லி கொண்டிருக்கிறதா ஒரு அதிசயமாக இருக்குது. இது வந்து இப்படி ஒரு விபத்து உலகத்தில் நான் நினைக்கல. இப்படி உலகத்தில் எந்த நாட்டிலுமே நடக்காது. நிச்சயமாக இலங்கையில் தான் கூடுதலான விபத்து நடக்கும். ஏறுறவர்களுக்கு கூட பொறுப்புணர்ச்சி அக்கறை ஒன்றும் இல்லை. அந்த டிரைவருடைய முகத்தை பார்க்கணுமென்ற எந்த கவலையும் இல்லை. அவரை பிடிக்கலாமா, அவர் ஓடுவாரா, ஒன்றுமே தெரியாது. அப்படியே ஏற வேண்டியதான் என்ற நிலைமைக்கு போயிட்டோம். இரண்டா அப்படி பார்க்க வேண்டிய அப்படி பார்க்குற இல்லை உள்ள நாடுகளில் டிரைவரை. ஆனால் இலங்கையில் இப்படி மோசமாக நடக்கிற. ஆம், இலங்கையில் அது பார்க்கத்தான் வேணும். அவ்வளோ தூரமாக அவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்கிறபடியாக டிரைவரை பார்த்து ஏறுங்கள். இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உழைக்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றேன். அதன் பின்பு மிகவும் வேதனையோடு அனுரகுமார திசாநாயக்க தனது பேச்சை ஆரம்பித்தார். என்ன என்ன மிக்க நன்றிகள் இருவருக்கும். அதை கேட்டும் அங்கே சிரித்தார்கள். மிக்க நன்றி. என்னவென்றால் கடந்த 2 வாரங்களாக என்னையும் எனது கட்சியை சேர்ந்தவர்களையும் மற்றும் கட்சியின் கொள்கைகளையும் இலக்கு வைத்து பாராளுமன்றத்தில் தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன.
මේක අලුත් යෝජනාවක් නෙවෙයි.
இது ஒரு புதிய யோசனை அல்ல.
පහුගිය මැයි මාසයේ 11 වෙනිදා අපි මේ රටට මේ ඇති වී තිබෙන අර්බුදයෙන් ගොඩ ඒම සඳහා යෝජනාවලියක් ඉදිරිපත් කරා.
கடந்த மே மாதம் 11ஆம் திகதி எங்களது நாட்டின் நெருக்கடி சம்பந்தமாக இந்த யோசனை என்னால் முன்வைக்கப்பட்டது. அந்த யோசனைக்கு 2 காரணங்கள் உள்ளன. அதில் முதலாவது காரணமாக நாங்கள் முன்வைத்தது, இந்த அரசாங்கத்தை நீங்கள் எங்களுக்கு 6 மாதங்களுக்கு தருவீர்களானால் எங்களுக்கு விருப்பமான அமைச்சரவை ஒன்றை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் 225 பேரிலிருந்து எடுத்துக்கொண்டு அரசாங்கத்தை அமைப்பது. அதனால் யாரும் நினைக்க வேண்டாம் நாங்கள் அரசாங்கத்தை பாரமெடுக்க முடியாது என்று சொன்னதாக. நாங்கள் மே மாதம் 11ஆம் தேதி இந்த அரசாங்கத்தை பாரமெடுக்க தயார் என்று சொன்னோம். ஆனால் அதிகமான அமைச்சர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் அவர்களுக்கு வாசியான விடயங்கள் தான் காதில் விழுகின்றன. விசேடமாக பிரதமருக்கு. உங்களுக்கு விருப்பமான பகுதிதான், உங்களுக்கு வாசியான பகுதிதான் உங்களது காதுகளில் விழும் என்பதை காலங்காலமாக எனக்கு தெரியும்.
அதற்கு பிறகு இரண்டாவது காரணம்தான், இந்த அரசாங்கத்தை வேறு ஏதாவது ஒரு கட்சி பாரமெடுக்குமாயின், அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் அது கால நிர்ணயம் செய்யுமாயின், அந்த கட்சிக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்பதாக சொன்னோம். இந்த இரண்டு விடயங்களும் தான் எங்களது யோசனையில் அடங்குகின்றன. அது மே மாதம் 11ஆம் திகதி. ஆனால் அந்த யோசனை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. நாங்கள் சொல்வது என்ன? பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் எங்கள் நாடு மிக மோசமான நிலைமைக்குள் வீழ்ந்துள்ளது. இவ்வாறான ஒரு பொருளாதார நெருக்கடி திடீரென ஏற்பட்டது அல்ல. இது நீண்ட கால திட்டத்தின் அடிப்படையில் ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம் இந்த நாட்டின் அரசியல் கலாசாரம் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பலரும் இந்த நெருக்கடிக்கு பொருளாதாரமே காரணம் என்று நினைக்க முயற்சிக்கின்றார்கள். ஆனால் பிரதானமானது அரசியல் என்று பலரும் கதைக்க முயற்சி செய்வதில்லை. நாங்கள் கட்டியமைத்த திட்டங்களின்படி இந்த நாட்டில் பொருளாதார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்பதே உண்மை.
සල්ලි, කමිෂන්, දේශපාලන සංස්කෘතිය, වංචාව.